வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழாக கேரளா லாட்ரி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கி ரிசல்ட்டு எழுநூற்றி அறுபத்தாறு எட்நூற்றி பதினேழு எட்நூற்றி பதினேழுக்கு இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஸோ அந்த மாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ இன்னைக்கு ரிசல்ட் எட்நூற்றி பதினேழு நம்ம வந்து சி போர்டில் எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஓகேங்களா நாற்பது நாள் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஆனால் எட்டாம் நம்பர் நமக்கு ஏ வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் எட்நூற்றி பதினேழு இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம எத்தனை இடத்துல மேட்ச் பண்ணி வைக்கிறோம் பாருங்க எட்டாம் நம்பர் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல மேட்ச் பண்ணி வைக்கிறோம் அது எப்படி தான் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணாத என்னோட வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல ஸோ எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு அதுக்கும் செட் ஆகலை எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு வச்சுருந்தோம் அதுக்கும் செட் ஆகலை எண்பத்தி ஒம்பது தொண்ணூத்தெட்டு அதுக்கும் செட் ஆகலை எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தெட்டு அதுக்கும் செட் ஆகலை ஓகேங்களா எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒம்பது இத்தனை நம்பர் வச்சுமே எட்நூற்றி பதினேழுன்னு சொல்லி வந்திருக்கு இதுதான் வந்து பார்த்துட்டிங்களா நம்ம எப்படி மேட்ச் பண்ணாலுமே நமக்கு வந்து செட் ஆகாமல் போச்சு நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் மூணு எட்டு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து உள்ளே வந்திருக்கு ஓகேங்களா ஸோ ஆல் போர்டில் மூணு எட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க எட்நூற்றி பதினேழு இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட்வேக் தமிழா கேரளா லாட்ரி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காரணியா ப்ளஸ் ஆறுநூத்தி அஞ்சு டிரா நம்பர் கொண்டாட கேசிங் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லை கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டா நண்பர்களே நண்பர்களை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதிக்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்சிங்ஸ் நோ பெண்டிங் ஜஸ்ட் எண்டர்டெய்ன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ என்பதில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரிகிட்ட பார்த்துடலாம் ஏ போர்டில் சைபர் வந்து முப்பது நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு சைபர் அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோர்டில் சைபர் வந்து இருபத்தோரு நாள் ஏழு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு சைபர் அல்லது வந்து அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு சி போர்டில் எட்டு வந்து நாற்பத்தோரு நாள் ஒன்று வந்து இருபது நாள் ஆறு வந்து இருபது நாள் மூணு வந்து பதினாறு நாள் நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ பெண்டிங் டேரக்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு அறுபது சைபர் அஞ்சு சைபர் ஒன்று சைபர் ஆறு அறுபத்தி அஞ்சு பதினஞ்சு பத்து பதினாறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க மை டார்கெட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஒன்று பத்து சைபர் ஆறு அறுபது அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வர நம்பர் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களுடைய சிங்கம் எங்கள் சிங்கம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா ப்ளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டி எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்ப இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல் ஆல்போர்டு பார்த்துடலாம் அஞ்சு சைபர் தான் இன்றைக்கி ஆல்போர்டில் மேட்ச் ஆகுது அஞ்சா நம்பருக்கும் சைபருக்கும் அதிகப்படியான கணக்கில் திரும்ப திரும்ப நமக்கு வருது ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் ஆல்போர்டில் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களோட கணக்கையும் அஞ்சு சைபர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸிங் ஒரே மாதிரி இதே மாதிரி மேட்ச் ஆச்சுனா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஒரு ஒன்றாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஏன்னா நேற்று பிசியில் பி போர்டில் ஒன்று அடிச்சிருக்காங்க கண்டிப்பாக அதுக்கு பவர் ஆறாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஸோ பொழுது அடித்த நம்பரே அடித்தா ஒன்று அப்படி இல்லைனா பவர் ஆறாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ நான் பிசியில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுவேன் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்று ஆறு நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறேங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் சிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் ஆறுநூற்றி ஐம்பது ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபது அறுநூற்றி அஞ்சு ஆறு ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி ஆறு சைபர் அறுபத்தி அஞ்சு அறுநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பத்து ஐநூற்றி பதினாறு ஐநூற்றி அறுபத்தொன்று ஆறுநூற்றி ஐம்பத்தொம்போது ஆறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜி கோட் கிடைக்கல உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்க நண்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெசிங்கும் மேட்ச் ஆச்சு மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் நோ ஃபெயில் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களை ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ